ஹலோ ஆல், பிக் பாஸ் லைவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இந்த வாரத்துக்கான நாமினேஷன் லிஸ்ட் ரெடி ஆயிருக்கு. ஸோ இந்த வாரம் ஆல்ரெடி நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் யாருக்குன்னு சொல்லிட்டு போன வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஸோ இந்த வாரம் யாரெல்லாம் நாமினேஷனில் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி என்னெல்லாம் ரீசன் சொல்லி நாமினேஷன் பண்ணியிருக்காங்க எல்லாரையும் சொல்லிட்டு சொல்கிறேன். ஸோ பிக் பாஸ் என்ன சொல்லியிருக்காருன்னா, மாற்றி மாற்றி பேசுறது, அதே மாதிரி வாட்டர்மெலன் ஸ்டார் இருக்கு இல்லையா திவாகர், அவரு கூட பழகுனா ஃபேமஸ் ஆகும், அந்த ஒரு எண்ணத்தில் வந்து பழகுறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ரீசனாக சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நான் என்ன நினைக்கிறேனோ அதுதான் நடக்கணும்னு சொல்லி நினைக்கிறாங்க. அதே ஒரு அடிப்படையில் தான் வந்து இந்த கேம் ஆடுறாங்கன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி கண்டென்ட்டுக்காக நடிக்கிறாங்க, ஃபிசிக்கல் அட்டாக் பண்ணுறாங்க, பர்சனல் வெஞ்சன்ஸ் இருக்குது, கை நீட்டி பேசுகிறாங்க, பாருக்கு அடங்கி போகிறாங்க, துஷாருக்கும் அதே மாதிரி கமருதீன் இவங்க கூட மட்டும்தான் பழகுறாங்க. இந்த மாதிரி நிறைய ரீசன் சொல்லி இந்த வாட்டி நீங்கள் எல்லாருமே வந்து நாமினேட் பண்ணியிருக்கீங்க. அதனால ரீசன் இருக்கிறதுனால நான் வந்து என்னெல்லாம் காரணம் சொல்கிறேன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ நாமினேஷனில் யாரெல்லாம் வந்திருக்காங்கன்னு பார்க்கலாம். ஸோ இந்த வாரம் நாமினேஷனில் பாரு, கமருதீன், அரோரா, எஃப்ஜே, அப்சரா, ரம்யா, சபரி, கெமி அண்ட் திவாகர். ஆக மொத்தத்தில் 9 பேர் வந்து நாமினேட் ஆகியிருக்காங்க. இந்த வாரம் இதில் யார் வெளியே போவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.